அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குலம் தழைக்கவும் வம்சம் சிறக்கவும் மாசி மாத குலதெய்வ வழிபாடு எவ்வாறு செய்யலாம், அப்படி குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக குடும்பத்துக்கு என்னென்ன நன்மைகள் வந்து சேரும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வ வழிபாடு இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அது நல்லாவே இருக்காது. முன்னோர்கள் எந்த காரியத்தை செஞ்சாலும் முதலில் குலதெய்வத்தை வணங்கி பூஜை செய்த பின்பு அந்த காரியத்தை தொடங்க வேண்டும் என்று கூறியிருக்கிறாங்க. பல குடும்பங்களில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாடியும் குலதெய்வ கோயிலுக்கு போய் பூ போட்டு பார்த்த பின்பு அதில் என்ன பூ வருது என்பதை பொறுத்து தான் எல்லா முடிவையும் எடுத்து வருவாங்க. தமிழ் மாதங்கள் பன்னிரெண்டு மாதங்களுமே ஒவ்வொரு மாதமும் தனிச்சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லப்படுது. ஒரு சில மாதங்களில் பண்டிகைகள் அதிகமாக வரும். ஒரு சில மாதங்கள்ல இறை வழிபாட்டுக்கான விசேஷங்கள் அதிகமாக வரும் மாதமாகவும் இருக்கிறது. மாசி மாதத்தில் சிவபெருமான், விநாயகர், மகாவிஷ்ணு, சூரிய பகவான் உள்ளிட்ட தெய்வங்களை வழிபடுவதற்கான விசேஷ நாட்கள் இருக்கின்றன. இந்த தெய்வங்களை வழிபடுவதற்கான மாதம் மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டுக்கு சிறந்த மாதமாக மாசி மாதம் பார்க்கப்படுகிறது. மாசி மாதத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை எதுவும் இல்லாததால் இது குலதெய்வத்தை வணங்கக்கூடிய மாதமாகவும் சொல்லப்படுது. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் காசை முடிஞ்சு வைத்து விட்டு எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவாங்க என்று சொல்லப்படுது. நம்மளோட குலதெய்வத்தை மறப்பது நம்மோட பெற்றவங்களையுமே மறப்பதுக்கு சமமாகும் என்று சொல்லப்படுது. கிரகத்தோட அனுகிரகம் இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, குலதெய்வத்தின் சாபத்தை பெறக்கூடாது என்று சொல்லுவாங்க. எந்த ஒரு தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வந்தாலும் பரவாயில்ல, இஷ்ட தெய்வம் வேறாக இருந்தாலும் கூட அவங்கவுங்க குல தெய்வத்தை கட்டாயமாக வழிபாடு செய்ய வேண்டும். அதனால தான் குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரவங்க வீட்டில் எந்த விதமான துன்பமும் வராது என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாட்டை செய்பவர்களுடைய குடும்பத்தில் கிரகங்களின் தோஷங்கள் பெரும்பாலும் எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தாது. மார்கழி மாதம் மகாவிஷ்ணுவையும் பெருமாளையும் வணங்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறதோ அதுபோல் மாசி மாதம் என்பது மாதம் முழுவதுமே அனைத்து குலதெய்வங்களையும் வழிபடுவதற்குரிய மாதமாகவும் விளங்குகிறது. எனவே தான் குலதெய்வத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுத்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியமாகும்.
மாசி மாதத்தில் அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போய் அவங்க குடும்ப வழக்கப்படி பொங்கல் வைப்பது, அபிஷேகம் செய்வது, குலதெய்வத்திற்கு புடவை சாற்றுவது, அன்னதானம் கொடுப்பது உள்ளிட்ட சடங்குகளை செய்யலாம். அப்படி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் சுபிட்சம் உண்டாகும். குலதெய்வ கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு முறையாவது போய் குலதெய்வத்தை வணங்கிட்டு வர வேணும். அப்படி குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தோம் அப்படின்னா குடும்பத்தில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாது என்று சொல்லப்படுது. மாசி மாதத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக குலதெய்வம் மனம் குளிர்ந்து நம்மையும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும், அதாவது நம்ம வம்சத்தையும் கூட குலதெய்வம் வருகின்ற துன்பத்திலிருந்தும் தீய சக்திகளிடமிருந்தும் காத்து கொள்ளுன்னு சொல்லலாங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை செய்யும்போது நம்முடைய முன்னோர்கள், அதாவது பித்ருக்கள் நம்மை ஆசீர்வதித்து காத்து கொள்ளுவாங்கன்னு சொல்கிறாங்க. முன்னோர்கள் அதாவது பித்ருக்கள் தெய்வமாக இருந்து நம்மை எப்பொழுதுமே துன்பத்திலிருந்து காப்பாற்றிட்டு வருவாங்கன்னு சொல்லலாங்க. குலதெய்வ வழிபாடு என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்லப்படுதுங்க. ஏன் அப்படின்னா நம்ம செய்த கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கவும் எந்த ஜென்மத்திலோ செய்த பாவ புண்ணியங்களுக்கு உரிய பலன்களை கொடுப்பதும் நம்முடைய குலதெய்வ வழிபாட்டில் தாங்க இருக்குது. குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம செய்த கெட்ட பலன்கள் அனைத்தும் குறைந்து நல்ல பலன்கள் அதிகமாகும் என்று சொல்லப்படுது. நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளில் இஷ்ட தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து வரங்க. பிரசித்தி பெற்ற ஆலயங்களுக்கு போவதும் பரிகார தலங்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்வதும் என நம்மோட வழிபாடுகள் அமைஞ்சிருக்குது. இவற்றை எல்லாம் விட மிக மிக முக்கியமான வழிபாடாக குலதெய்வ வழிபாடு பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு குடும்பத்துக்குமே ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்குங்க. வாழையடி வாழையாக வம்சம் வளர்வது போல குலதெய்வ வழிபாடும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. நம்முடைய வம்சம் வாழையடி வாழையாக செழித்து வளர்வதற்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பது குலதெய்வ வழிபாடு தாங்க. பெரும்பாலும் குலதெய்வம் என்பது கிராம தெய்வங்களாகவும் கிராம தேவதைகளாகவுமே இருக்கின்றனங்க. இப்போ இதை குறிப்பாக சொல்லணும்னா பெண் தெய்வமாகவே அமைந்திருக்கிறதுங்க குலதெய்வங்கள். குலதெய்வ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர வேணுங்க. சமயம் கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்பவே நல்லதுங்க. குலதெய்வத்தை எந்த நாள் வேணும்னாலும் வணங்கலாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும் குலதெய்வத்தை தரிசனம் செய்யலாம். முக்கியமாக மாசி மாதம் என்பது குலதெய்வத்தை வணங்குவதற்கு அற்புத மாதமாக பார்க்கப்படுகிறது. மாசி மாதத்தில் ஒரு நாளில் குலதெய்வ வழிபாடு செய்தால் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபடலாம். இந்த மாசி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலிருந்தே கூட குலதெய்வத்தை நினச்சி விளக்கேற்றி மாவிளக்கு போட்டு குடும்பமாக எல்லாரும் உட்கார்ந்து கூட பிரார்த்தனை செஞ்சுக்கலாங்க. குடும்ப தெய்வத்தை மனதார வேண்டி கொண்டால் நல்லதே நடக்குங்க. குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வரதன் மூலமாக குலதெய்வமானது மனம் குளிர்ந்து நம்மையும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களையும் நம்ம வம்சத்தையுமே காத்தருளுங்க.
குலதெய்வ வழிபாட்டை செஞ்சுட்டு வரும்போதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. மாசி மாதத்தில் நம்முடைய வழிபாடுகளும் பூஜைகளும் மும்மடங்கு பலன்களை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை மிகவும் விசேஷமான நாளாக பார்க்கப்படுகிறது. அதே போல் மாசி மாதத்தில் வெள்ளிக்கிழமை நாளில் சுமங்கலிகளை அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து அவர்களுக்கு முடிந்தால் மங்கள பொருள்களுடன் புடவையை வைத்து கொடுப்பது ரொம்பவே நல்லது. அப்படி கொடுக்க முடியாதவங்க மங்கள பொருள்களோடு ஜாக்கெட் பிட்டு வைத்து தேங்காய் பழம், வெற்றிலை பாக்கு, மஞ்சள் சரடு, குங்குமம், மஞ்சள் முதலியவற்றை வைத்தும் கொடுக்கலாம். அப்படி சுமங்கலிகளுக்கு கொடுப்பது ரொம்பவே விசேஷமானதாக பார்க்கப்படுகிறது. அதுவும் மாசி மாதத்தில் வேண்டிக் கொள்வது இன்னும் மகத்தான பலன்களை தரும் என்று சொல்லப்படுகிறது. மாசி மாதத்தில் வருகின்ற மகம் நட்சத்திரம் ரொம்பவே மகத்தானதாக பார்க்கப்படுகிறது. மாதந்தோறும் மகம் நட்சத்திர நாள் உண்டு என்ற போது மாசி மாதத்தில் மகம் நட்சத்திர நாள் மாசி மகம் என்றே போற்றப்படுகிறது. இந்த நாளில் புண்ணிய நதிகளில் நீராடினால் பாவங்கள் அனைத்து போகும் என்றும் புண்ணியங்கள் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. மாதந்தோறும் சிவராத்திரி நாள் வருகிறது. ஆனால் மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்கு நள்ளிரவில் பூஜை நடைபெறுகின்றன. சிவராத்திரி நாளில் சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. விடிய விடிய ஒவ்வொரு கால பூஜையும் விமர்சையாக நடைபெறுகின்றன. மாசி கயிறு பாசி படியும் என்பது பழமொழியாகும். மாசி மாதத்தில் தான் பெண்கள் காரடையான் நோன்பு என்னும் பூஜையை செய்வாங்க. இந்த பூஜையில் புது மாங்கல்ய சரடு கட்டுவது மிகவும் சிறப்பானதாகும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி மகம் என்பது மிகவும் விசேஷமான நாளாகும். இந்த நாளில் செய்யும் தானங்களும் தர்மங்களும் பெருகும் என்பது ஐதீகமாகும். இந்த மாசி மக நாளில் புனித நீராடுவது மிகவும் விசேஷமாகும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆறு குளங்களில் ந நதிகளில் நீராடுவது புண்ணியத்தை தரும் என்று சொல்லலாம். முக்கியமாக கோவில் நகரம் என அழைக்கப்படும் கும்பகோணத்தில் உள்ள மகாமக திருக்குளத்தில் நீராடுவது பாவங்களை எல்லாம் நிவர்த்தி அடைய செய்யும் என்று சொல்லப்படுகிறது. மாசி மக நாளில் குலதெய்வ கோயிலுக்கு போய் குலதெய்வ கோவிலில் குலதெய்வ வழிபாடு செய்வதன் மூலமாக மகத்தான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே மாசி மகம் நாளில் புனித குளங்களில் நீராடிவிட்டு குலதெய்வத்தை வணங்குவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. மாசி மக நாளில் புனித குளங்களில் நீராடி விட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதால் ஏழு தலைமுறைகள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். பங்குனி உத்திரம் தைப்பூசம் என்றால் முருகப்பெருமானுக்கு உரியதாகும். சிவராத்திரி என்றால் சிவபெருமானுக்கு உரியதாகும். நவராத்திரி என்றால் அம்மனுக்கு உரியதாகும். ஏகாதசி என்றால் பெருமாளுக்கு உகந்ததாகும். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை சொன்னது மாசி மகம் நாளில்தான். மாசி மாதத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நிச்சயமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
மக நாளில் சிவபெருமானை வழிபட்டால் சகல விதமான தோஷங்களும் நீங்கி நன்மைகள் கிடைக்கும். இந்த நாளில் சக்தியும் சிவனையும் வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மாசி மகத்தன்று குலதெய்வத்தை வழிபடுவதும் தரிசிப்பதும் மகத்தான பலன்களை அள்ளித்தரும் என்று கூறப்படுகிறது. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். Thank you friends.